அன்பார்ந்த யூடியூப் நண்பர்களே, வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட ஜாதகம். சூப்பர் ஸ்டார் ஜாதகத்தை வந்து நண்பர் கனகராஜ் வந்து கொடுத்தாரு. சரி, கொஞ்சம் நமக்கு நாலேஜுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம குருநாதர் சொல்லிக் கொடுத்த வரைக்கும் அதை வந்து பார்க்கலாம், சூப்பர் ஸ்டார் எப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அதை வந்து எப்படி என்கிட்ட அவர் கேட்டார் அப்படின்னா, கனகராஜ் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்துச்சுன்னா எப்படின்னு கேட்டார். சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருந்தால் கலைத்துறையில் இருப்பாங்கடா, அழகு சார்ந்ததெல்லாம் இருப்பாங்க, கம்யூனிகேஷன்லாம் இருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம், அவர் கலைத்துறையில் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் சூப்பர் ஸ்டார் ஜாதகம்னு சொன்னார். இப்போ சூப்பர் ஸ்டார் ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து சிம்ம லக்னம், ராசி வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. சிம்ம லக்னத்துக்கும் ராசிக்கும் மகர ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டாசகம் சொல்லுவாங்க. ஆறுக்கு எட்டாக இருக்கிறது வந்து சஷ்டாசகம். லக்னத்துலேருந்து ஆறாம் இடம் வந்து ராசி, ராசிலேருந்து எட்டாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னம். ஆனால் மகரத்துக்கும் சிம்மத்துக்கும் கும்பத்துக்கும் கடகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சஷ்டாசகம் இல்லை அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் வந்து ஒரு விதி இருக்குது. அந்த விதத்தில் பார்க்கும்போது இந்த சஷ்டாசகம் வந்து இந்த சூப்பர் ஸ்டாரை ஒன்றுமே பண்ணாது. லக்னத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். அந்த சுக்கிரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கலைத்துறைக்கான இடம் வந்து அஞ்சாம் இடம். அப்பேற்பட்ட இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கார். ரெண்டாவது கூட வந்து பார்த்தீங்கன்னா புதன். புதன்னா வித்தை, வித்தைக்காரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனாக இருக்கார். கலையில் ஸ்டைல்லாம் பண்ணுவார் பார்த்தீங்களா, கையை காலை ஆட்டிட்டு வித்தை காமிச்சிட்டே இருப்பார். அந்த வித்தை மூலமாகவே ஜெயிக்கக்கூடிய ஒரு அது அழகாக இருக்கும். அந்த வித்தை காமிக்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். அப்போ சுக்கிரன்னா அழகு, வித்தைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதன். ரொம்ப நுணுக்கம், ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் வந்து பார்க்கக்கூடிய ஆள் அப்படிங்கிற மாதிரி வரும். ரொம்ப ஸ்டைலாக ரொம்ப நுணுக்கமான விஷயத்தெல்லாம் வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய இடம். அது குருவோட வீடாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு ஜாஸ்தி. அதனால இந்த அமைப்பு வந்து வரும். இப்போ இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல வந்து சனி கேது. சனி கேது வந்து ரெண்டாம் இடத்துல சேர்ந்து இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் விரக்தியாக பேசுவாங்க ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா யாரையாவது ஒன்று சொல்ல வந்து தடை பண்ணுற மாதிரியே இருப்பாங்க. மூணாவது அந்த சனி கேது சேர்ந்திருந்தவங்க வந்து பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா எதையோ ஒன்றை வந்து அழிக்கிற மாதிரியே பேசுவாங்க. அவனை அதை பண்ணிடணும், இதை பண்ணிடணும், வெட்டிடணும், குத்திடணும் அப்படிம்பாங்க. ஆனால் பேச்சுக்கும் செயலுக்கும் சம்மந்தமே இருக்காது. மேக்ஸிமம் சனி கேது சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்ட கருத்தை வந்து பேசுவாங்க. ஏதாவது நடக்குது அப்படின்னா அதை ஒன்றுமே இல்லாமல் காலி பண்ணணும், அவனை வந்து காலி பண்ணாதான் அவனுக்கு நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் நடக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி கேது சேர்ந்ததுன்னா சாஸ்திரங்கள் அதிகமாக பேசுவாங்க. சாஸ்திரங்கள், ஆன்மீகங்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக வரும். அந்த ஆன்மீகத்தை வந்து எப்போ பார்த்தாலும் தொழிலுக்காக பேசுகிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து சனி கேது சேர்ந்துச்சு அப்படின்னா வாக்குஸ்தானத்தில் பேச்சு மெதுவாக இருக்கும், மென்மையாக இருக்கும். சரிங்களா, அந்த மாதிரியும் வரும். ஸோ சனி கேது சேர்ந்ததுன்னா இவ்வளோ விஷயம் இருக்குது, விரக்தி மட்டும் இல்லை, இவ்வளோ விஷயம் இருக்குது. இன்னொன்று சனி கேது சேர்ந்துச்சுன்னா பேசுகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு மாதிரி இருக்கும். ஏன்னா சட்டம் வந்துடும் உங்கள் உங்களுக்கு அங்கே. ஸோ சட்ட சம்மந்தமாக வர மாதிரி வந்துடும். அப்போ சனி கேது வார்த்தையில் வரும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒரு தீர்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க பேசுகிற பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாளைக்குங்கிற மாதிரியே ஒரு இது வரும். அதான் அரசியல் கேட்கும் போதெல்லாம் அவர் சொல்லுவார்ல, வர வர்றேன்னு சொல்ல மாட்டார், வரமாட்டேன்னு சொல்ல மாட்டார். ஸோ அந்த மாதிரி அமைப்பாகவே வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா அந்த சனிகேது எப்பயுமே அப்படித்தான், செய்கிறேன்னு சொல்ல மாட்டாது, செய்ய செய்ய மாட்டேன்னு சொல்லாது. ஆனால் செய்ய சொல்கிறதையும் செய்யாது, செய்யாததையும் சொல்லாது. ஆனால் சொல்லாதையும் செய்யும், சொல்கிறதையும் செய்யும், ரெண்டுமே பண்ணும். அது டயலாகாகவே அவர் பேசியிருப்பார்.
அதான் Rajini. சொல்றதையும் செய்வேன், சொல்லாததையும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறையா அவருக்கு டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எழுதியிருப்பாங்க. சினிமா ஃபீல்ட்லாம் பார்த்தீங்கன்னா உன்னை பத்து நாளில் காலி பண்ணுற பாஞ்சு நாள். அந்த சனிக்கேது வார்த்தை கண்டிப்பாக அந்த மனுஷன் பேசியே ஆகணும். சனிக்கேது யாருக்கு சேர்ந்துருந்தாலும் சரி, அவனோட வாழ்நாள் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து பிற்காலத்து வரைக்கும் நான் இத்தனை நாளில் வந்து ஒருத்தனை வந்து நான் அழிக்கிறேன்னு சொன்னேன். அழிக்கிறேன்னா ஒரு எதிரி இருப்பான், அவனை வெல்றது தான் அப்படி அழிக்கிறேன்னு சொல்கிறது. நான் அவனை வெல்றேன்னு சொன்னால் அத்தனை நாள் நான் வென்று காமிச்சேன் அப்படின்னு அவங்க வந்து ஆணித்தரமாக சொல்லி சாட்சி எடுத்து வைப்பாங்க. அதே மாதிரி அவங்க செஞ்சிருப்பாங்க. சில நேரத்தில் சொன்ன மாதிரி அவங்க வந்து இது பண்ணுவாங்க. அவங்க காலக்கெடு கொடுப்பாங்க, உனக்கு இவ்வளோ நாள் செய்கிறவன். ஒரு சில நேரத்தில் அந்த எதிரி வந்து திருந்திடுவான். ஆனால் அந்த காலக்கெடுவில் வந்து இவங்கள்ட்ட வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரிலாம் வந்துடுவான். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கேதுவோடைய இது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சூரியன். நாலாம் இடம், ரெண்டாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் வந்து ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு, பணத்துக்கு இதுக்கெல்லாம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த விதத்தில் பார்க்கும்போது ரெண்டு வந்து சனிக்கேது ஒரு சேர்க்கையாக வந்து ஆன்மீக சம்மந்தமாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து சாஸ்திரம் இதெல்லாம் வந்து சேர்ந்து வந்து பேசுறதுல ஸ்டைலாக வேறு மாதிரி தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப மென்மையாக பேசுறதெல்லாம் வந்துடும். நாலாம் இடத்துல சூரியன் இருக்காரு. சூரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு நட்பு வீடு தான், அது பகை வீடு கிடையாது. அதனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரமாக இருக்கும். அவருடைய இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரகாசமாக இருக்கும். வெற்றிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானம்லாம் பிரகாசமாக இருக்கும். அந்த மாதிரி நினைப்பில் வரும். அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கமிஷன், கலைத்துறை, அவர் செய்யக்கூடிய செயல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கமிஷன், சம்பளம் தான் வாங்குவார் ஃபஸ்ட்டு, அந்த மாதிரி வந்துடும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து கும்பமாக இருந்தால் குரு இருக்கார். குரு ராகு சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பு இல்லை. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ராகுவோட குருவோட நட்சத்திரத்தை வாங்கியும் குரு வந்து ராகுவோட நட்சத்திரத்தை வாங்கிக்கிறதுனால அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நட்சத்திரம் மூலமாக பரிவர்த்தனையான மாதிரி ஏதாவது ஒரு பாதிப்புறமாக இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேருமே இடம் மாறிடுவாங்க. அப்படி இடம் மாறும்போது குருக்கு எந்த பாதிப்புமே இல்லை. அந்த மாதிரி அமைப்பில் தான் வந்து ரஜினிகாந்த் பிறந்திருக்காரு. அதனால குரு ராகு சேர்க்கை வந்து இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. இன்னொன்று, இங்கேருந்து எட்டு ஒம்போதாம் இடம் பார்த்திங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்காரு. சஷ்டாசுக தோஷம் உங்களுக்கு கிடையாது, சரிங்களா? அந்த செவ்வாய் வந்து வாங்கி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. அங்கே வந்து செவ்வாய் வந்து உச்சமாக இருக்காரு. அப்போ உச்சமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அரசே வந்து இவர் நிலபலம்லாம் வாங்கினாலே ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோடைய நிலத்தையே வாங்குற அளவுக்கு அவர்கிட்ட வந்து வசதி வாய்ப்புகள்லாம் நிறைய ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆள் இவர். அதுக்கடுத்து பத்து பத்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன். அவர் வந்து பார்த்திங்கன்னா இது எதிர் இருக்க தனுசில் இருக்கார், சரிங்களா? அந்த தனுசுலேருந்து புதன் கூட சேர்ந்து மூல நட்சத்திரத்தை வாங்கி அங்கே நட்பு வீட்டில் இருக்கிறதுனால அது வந்து அஞ்சாம் இடமா இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சமாக இருக்கும். அந்தஸ்து வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் கலைத்துறையிலேயே வரும். இதே வந்து இவர் சினிமாவுக்கு போகலை அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கலைத்துறையில் வந்து விற்பனை பண்ணக்கூடியவராக, கலையை வந்து சேல்ஸ் பண்ணுறவராக தான் இருக்கணும். ஒரு ஒன்றும் ஓவியராக இருக்கணும், இல்லைன்னா ஒரு ஆடை நிபுணம் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணுறவராக இருக்கணும். அந்த மாதிரி தான் அவருக்கு வந்து மேக்ஸிமம் தொழில் அமையுமே ஒழிய வேறு மாதிரி தொழில் அமைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதில் நடிப்புன்னு போன உடனே அவர் வந்து வெற்றி அடைறதுக்கான வாய்ப்பு நிறையா வந்துருச்சு. பெரிய லெவலில் ஜெயிச்சிட்டாரு. அதுதான் கரெக்டான முடிவு, சரியாக தேர்ந்தெடுத்திருக்காரு. ஏன்னா கேது வந்து சூரிய நட்சத்திரத்தை வாங்கினதுனால, சுக்கிரன் வந்து கேது நட்சத்திரத்தை வாங்கிக்கிறதுனால உங்களுக்கு இந்த கலைத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிரகாசம் அடைகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சு போச்சு. இதெல்லாம் வந்து நட்சத்திரங்கள் வந்து பயங்கர பலமாக வேலை செய்யும். இன்னொன்று பதினொன்றாம் இடத்துல வந்து மாந்தி இருக்குது.
பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. பதினொன்றாம் இடத்துல யாருக்கு மாந்தி இருக்கிறதுலேயே வந்து இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் தான். அந்த பதினொன்றாம் இடத்துல மட்டும் மாந்தி இருந்துருச்சு அப்படின்னா அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையே செய்யாமல் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா வந்துடும். அப்படி ஒன்று இருக்குது. கேரளாக்காரங்களாம் அதிகமாக வந்து மாந்தி பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி அமைப்பில் வந்து ஜதி ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல மாந்தி. இன்னொன்று, இவரோட ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேதுகள்லேயே வந்து எல்லா கிரகமுமே அடங்கிரும். முப்பது வருஷத்துக்கு மேலே தான் வந்து வெற்றி அடையக்கூடிய அமைப்பு தான் மேக்ஸிமம் இந்த ராகு கேதுக்குள்ள அடைஞ்சவங்களுக்கு வரும். சரிங்களா? இது வந்து ராகு கேது யோக ஜாதகம், தோஷ ஜாதகம் அப்படின்னு சொல்லி ரெண்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்பில் வந்து Rajini வந்து பிறந்திருக்காரு. இவர் பிறக்கும் போது சந்திர தசை இருப்பு இருக்குது. திருவோண நட்சத்திரம், மகராசி திருவோண நட்சத்திரம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை கவரக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த மாதிரி Rajini வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை கவரக்கூடிய ஒரு மனுஷன் திருவோண நட்சத்திரம் வச்சு. சரிங்களா? இப்போ நடக்கக்கூடிய திசை வந்து பார்த்தீங்கன்னா சனி திசை குரு புத்தி நடக்குது. சந்திர அந்தரம் நடக்குது. சனி திசை குரு புத்தி. சனியோட திசைங்கும் போது ரெண்டாம் இடம் இவருக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம், லக்னத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம். இந்த ரெண்டு இடத்துல திசையும் நடக்குது. அதனால கொஞ்சம் நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு இந்த ஜாதகருக்கு வந்து சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. அரசியலுக்கு வருவாரா வரமாட்டாரா எல்லாருமே கேள்வி கேட்டே இருக்கிறாங்க. அதை சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது. ஆனால் அரசியல் வர்றதுக்கெல்லாம் இவருக்கு வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இவர் நினச்சா வரலாம், ஆனால் வரமாட்டேங்கிறாரே. ஏன்னா செவ்வாய் வந்து சூரிய நட்சத்திரம் வாங்கிக்கிறதுனால அரசு சம்பந்தமான இது வந்து இவருக்கு வந்து தொடர்பு வந்துடும். இன்னும் வந்து சூரியன் வந்து புதன் நட்சத்திரம் வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரசு ஆவணங்களை செயல்படுத்த வந்துடும். செவ்வாய் வந்து உச்சத்தில் இருக்குது. சூரியன் வந்து செவ்வாயோட நட்பு வீட்டில் இருக்கும்போது சூரியன் செவ்வாய் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துடும். அந்த ரெண்டு ரெண்டு கான்செப்ட் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்ந்து எங்கே இருக்கிறாங்கன்னா சனியோட வீட்டில் இருக்கும்போது அரசு வந்து ஒரு தொழிலாக பண்ண முடியும். அரசு தொழிலாக பண்ண முடியும். அதனால வந்து அரசில் வந்து வந்தாருன்னா அப்படின்னு நிச்சயமாக வந்து இவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய உண்டு. ஆனால் வர வேண்டிய முடிவெடுக்க வேண்டியது இவர் தான். ஏன்னா காரணம் வந்து வாக்கில் சனியும் கேது இருக்கிறதுனால ஒரு தெளிவான முடிவை அவ்வளோ சீக்கிரம் எடுக்க விடாது. ஆனால் எடுத்துட்டாப்லன்னு வச்சுங்களேன் ஜெயிச்சிருவார். காரணம் சனியும் கேது ரெண்டு பேருமே சூரிய நட்சத்திரம் தான் இருக்கிறாங்க. தைரியமாக வந்து அரசியலுக்கு வருவேன்னு சொல்லிட்டா அப்படின்னா பட்டையை கிளப்பிட்டு ஒரு முறையாவது ஆட்சியில் ஏறி உட்காந்து முதலமைச்சராக இருந்துருவார். இருந்துட்டா அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் கீழே இறங்குறதுக்கும் வாய்ப்பு இங்கே ரொம்ப கம்மி. ஏன்னா செவ்வாய் சூரியன், செவ்வாய் உச்சமாக இருக்குது, சூரியன் வந்து நட்பு வீடான செவ்வாய் வீட்டில் இருக்குது. அப்போ அரசு வந்து நட்போட வீட்டில் இருந்து அந்த நண்பனோட வீடு உச்சத்தில் இருக்கிற நண்பன், நம்மளுடைய நண்பன் வந்து பலமாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அந்த நண்பன் நம்ம மேலே அன்பு வச்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, அந்த நண்பன் நம்மளை எல்லாத்தையுமே காப்பாற்றிடுவான், எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இப்போ ஒரு ஜாதகத்தில் இருக்குது. சூரியன் அரசுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நட்பு வீடான விருச்சிகத்தில் இருக்குது. அந்த நட்பு வீடான விருச்சிக அதிபதி என்ன பண்ணா சனி வீட்டில் போய் உச்சத்தில் இருக்காரு. அதுவும் அந்த நண்பனுடைய ஜாதகத்திலே இருக்கார், நட்சத்திலே இருக்காரு, சூரிய நட்சத்திலே இருக்காரு. அப்படி நட்சத்திரத்தில் இருக்கும்போது அந்த சனி பகவானும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்காரு, கேது பகவானும் சூரிய நட்சத்திரத்தில் இருக்காரு. இப்படி இத்தனை பேருமே சூரியன் அரச தொடர்பு இருக்கிறதுனால தான் திரும்ப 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 எல்லாருமே வந்து நீ அரசியலுக்கு வருவியா அரசியலுக்கு வருவியான்னு கேட்குறாங்க. அரசியலுக்கு கண்டிப்பாக வந்தால் ஜெயிக்கிறதுக்கெல்லாம் ஃபுல் வாய்ப்பு இருக்குது. வரதும் வராததும் முடிவெடுக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா Rajini தான், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் தான். சரிங்களா? இதுதான் நான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ஜாதகத்தில் பார்த்தது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல புதன் சுக்கிரன் ரெண்டு பேர் இருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பெண் கிரகம்.
அது குருவோட வீட்டில் இருந்தாலே உங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் கணக்கு வந்துடும். இது குழந்தை பாக்கியஸ்தானத்தோட சம்மந்தப்பட்டது. இதில் வந்து புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கியிருக்க நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா பூரா நட்சத்திரம், சுக்கிரன் நட்சத்திரம். அதுக்கப்புறம் சுக்கிரன் வந்து வாங்கியிருக்க நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேது மூலம் நட்சத்திரம். இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்க என்ன பண்ணிடுறாங்க, பெண் நட்சத்திரத்தையே வாங்கிடுறாங்க. அப்போது புதன் வாங்கி சுக்கிரன் பூராடம் போது சுக்கிரன் வந்துடுறாரு. சுக்கிரன் வந்து மறுபடியும் மூலம் வாங்கி கேது வந்து என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காருன்னு போய் பார்த்தீங்கன்னா கேது வந்து உத்திரம் சூரிய நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. அப்போ முதல் ரெண்டு பெண் குழந்தை பிறந்து மூணாவது அந்த நட்சத்திராதிபதி கேது இருக்காரு பார்த்தீங்களா, அதுக்கும் பெண் குழந்தை பிறந்து நாலாவதாக தான் பையன் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இவருக்கு உண்டு. மூணு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக நாலாவது வந்து பையன் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர் அதுக்கு முயற்சி பண்ணாரா பண்ணலையாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த ஜாதகத்தினை வச்சு நான் ஆராய்ச்சி பண்ணதில் ரெண்டு பெண்ணு ஃபஸ்ட்டு கண்டிப்பாக அதிகாரப்பூர்வமாக ரெண்டு பெண்ணு தான் வரும். மூணாவது நிச்சயமாக பெண் தான் பிறக்கும். நாலாவது வந்து கம்பல்சரி வந்து ஆண் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இதை தாண்டி உங்களுடைய மனைவி ஜாதகத்தெல்லாம் பார்த்தோம்னா இன்னும் சிறப்பாக வந்து பெண்ணா ஆணாங்கிறது தெளிவாக தெரியும். ஸோ பெண் இதுக்கெல்லாம் இதுக்கு குழந்தைகளுக்கு. அதே மாதிரி ஏழில் குரு வந்து பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட எல்லாம் மதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் மதிப்பாங்க. உங்களுக்கே தெரியும். நம்ம சூப்பர் ஸ்டாரை பற்றி பார்த்துட்டதுனால அதை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஜாதக ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குரு வந்து ஏழாம் இடத்துல இருக்கார். அதுவும் சனி பகவான் வீட்டில் இருக்கார். அப்படி ஏழாம் இடத்துல இருந்து அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா சமமான வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் கிடையாது, சமமான வீட்டில் இருக்கார். அது சதயம் நட்சத்திரத்தில் இருக்கார். சதயம் நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலேயே வந்து ராகு நட்சத்திரத்தில் ஒரு சிறந்த நட்சத்திரமாக இருக்குது. சுவாதி நட்சத்திரமும் சிறந்த நட்சத்திரம் தான், திருவாதிரை நட்சத்திரம் அதுவும் சிறந்தது தான். திருவாதிரைங்கிறது சிவனுக்கானது, சரிங்களா? அந்த மாதிரி சதயம் வந்து ஒரு சிறப்பான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா கும்பத்திலேயே வந்து சதய நட்சத்திரக்காரங்க தான் ஓரளவுக்கு கொஞ்சம் தெளிவாகவும் நிதானமாகவும் இருப்பாங்க. ஆன்மீகத்திலையும் ஈடுபாடு உள்ளவங்க இருப்பாங்க, அமைதியாகவும் இருப்பாங்க. அவங்ககிட்ட கோபம் எல்லாமே இருந்தால் கூட சில விஷயங்களை வந்து அவிட்டத்தை விட பூரட்டாதியை விட கொஞ்சம் நிதானமாக யோசிக்கக்கூடியவங்களா இருக்கிறது யாருன்னா சதய நட்சத்திரக்காரங்க. அதனால அந்த மாதிரி நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லெவலில் இருக்கவங்களா உங்களுக்கு அதிகமாக இருப்பாங்க. தொழில் சார்ந்த எதிர்ப்புகள் ஜாஸ்தியாக இருந்தாலும் அதில் வெல்லக்கூடிய பவர் வந்து ஜாஸ்தி இவருக்கு அதிகம். ஏன்னா கூட இருக்கிறது உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறது ராகு வந்தாலும் அந்த ராகு என்ன பண்ணிடுதுன்னா அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சமமான கிரகமான குரு இருக்குது பார்த்தீங்களா, அது நட்சத்திரத்தையே வாங்கி போய் உட்காந்துருக்குது. அந்த ராகு வந்து மீனத்தில் உட்காந்துருக்கும் போது அந்த ராகு வந்து நட்பு வீட்டில் உட்காந்துருக்கீங்க பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ ராகு நட்பு வீட்டில் உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக வந்து பாதகம் பண்ணாது. அதனால தொழில் சார்ந்த எதிரிகள் வந்தாலும் அந்த ராகு வந்து அடித்து பட்டை கிளப்பி விட்டு இவரை மேலே கொண்டு வந்துடும். இப்படி பயங்கரமான விஷயத்தை செய்யுது. அதனால தான் இவர் எப்பயுமே என்ன பண்ணுவாருன்னா அதிகமாக பாம்பை காமிப்பார் படத்துல எல்லாம். ஏன்னா ராகு ஃபுல் சப்போர்ட் இவருக்கு இருக்குது. அப்படி ராகு ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பை காமிக்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு சூட்சமம் தான். ராகுனா பாம்பு, கேதுனா பாம்பு. ரெண்டாம் இடத்துல வாக்கில் ராகு கேது, மன்னிக்கணும், வாக்கில் கேது. அதே மாதிரி அங்கே வந்து ஏழுலையும் சரி எட்டுலையும் சரி ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ராகு. அது ரெண்டும் சேர்ந்து வரும்போது பார்த்தீங்கன்னா பாம்பை தூக்கி காமிக்கும் போதெல்லாம் பாம்பை காமிச்ச படமெல்லாம் பயங்கர ஹிட்டு, செம ஹிட்டு. ஆன்மீகத்தில் வந்து ஒவ்வொரு டைமும் தெய்வத்தை இறைவனை பற்றி காமிச்ச இடத்துல சிவனை பற்றி காமிச்ச படமெல்லாம் பயங்கரமான ஹிட்டு. ஸோ இப்படி வந்து சில சூட்சமங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கையாண்டிருக்காரு. ஒரு மலையை நோக்கி போகிறதுக்கு காரணம் அதுதான். ஒவ்வொரு முறையும் வந்து இமயமலைக்கு போயிட்டு வந்தால் ஜெயிச்சிடுறது, அந்த மலைக்கு போனால் இந்த மலைக்கு போனால் தொழிலில் பெரிய அளவுக்கான காரணம் வந்து சனி கேது சேர்க்கையினால தான். அதனால் மலையை நோக்கிலாம் கொஞ்சம் அதிகமாக பயணம் பண்ணுவார். இமயமலை போகிறதெல்லாம் போவார் வருவார்.
ஸோ இப்படி சிறப்பான அம்சமுடைய ஜாதகம் தான் Rajini ஜாதகம். இந்த சூப்பர் ஸ்டார் ஜாதகத்தை வந்து எனக்கு எடுத்து பார்க்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்த கனகராஜ் நண்பருக்கு நன்றி சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர் ஜெயகணேஷ் பேசுகிறேன். சூப்பர் ஸ்டார் சாருக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். உங்கள் ஜாதகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்கள் நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறையுதுன்னா சொல்லுங்கள், திருத்திக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம். அன்பு நண்பன் ஆர் ஜெயகணேஷ்.